Ansath Civil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளோட சேனலில் புதுசாக ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த சீரியஸோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நில அளவுகள். அதாவது நில அளவுகள் அப்படிங்கிறது எதுக்காக இந்த சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா, இன்றைக்கி நிறைய பேர் தெரிஞ்சிக்கக்கூடிய தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இடத்தோட அளவு. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இத்தனை குழி இடம் இருக்குன்னுவாங்க. இத்தனை குழி எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. எனக்கு இத்தனை வேலி இருக்குன்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் வந்து எனக்கு இத்தனை சென்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எத்தனை சதுரடியில் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சில பேருக்கு சதுரடி அப்படிங்கிறது எப்படி வந்துச்சுங்கிற விஷயங்கள் தெரியல. பஞ்சாங்க கணக்குப்படி தான் இந்த காணி, குழி, வேலி இதெல்லாம் பஞ்சாங்க கணக்கு, பழைய காலத்தில் இருந்த கணக்கு. நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இப்போ யூஸ் பண்ணுறது கணக்கு வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் ஃபீட்டில் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த நில அளவுகள் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தெரிஞ்சிக்கும் போது நம்மக்கிட்ட எவ்வளோ அசட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்ம கிளியர் கட்டாக இருக்கும். நம்மளோட வீட்டோட பிளானை நம்மளே போட்டுக்கலாம். ஏன்னா உங்கள் மைண்டில் ஒரு விஷயம் இருக்கும், அதை இன்னொருத்தங்களுக்கு சொல்லி அவங்க பிளான் போடுறதை விட உங்கள் வீட்டோட நீள அகலத்தை வச்சு எப்படி நீங்களே பிளான் போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த சீரியஸில் நில அளவுகளில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஒரு சென்ட் அப்படிங்கிறது எத்தனை சதுரடி அப்படிங்கிறது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. ஒரு சென்ட் அப்படிங்கிறது நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட். இது வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறுன்னு போட்டால் உங்களுக்கு அக்யூரேட்டான வேல்யூ கிடைக்கும். ஒரு சென்ட் நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு தெரியும். ஒரு சது ஒரு சென்ட்டுங்கிறது நானூற்றி முப்பத்தஞ்சு நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு, அதாவது நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பரவாயில்ல தெரியும். சே இதை வந்து சேவ் பண்ணி தான் நானூற்றி முப்பத்தி ஆறு சதுரடி அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இந்த சென்ட் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஒரு சென்ட் ஒரு சென்ட் அப்படின்னா என்ன, அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு நாலு சென்ட் இடம் இருக்குது, எனக்கு ரெண்டே கால் சென்ட் இடம் இருக்குது, எனக்கு மூணு சென்ட் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஒரு சென்ட் அப்படின்னா என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் தான் வந்து ஐம்பது மீட்ரு டேப்பு, நூறு மீட்ரு டேப் அப்படின்னு சொல்லி இருக்குது. பழைய காலத்தில் வந்து யூஸ் பண்ணும்போது எப்படின்னா செயின் தான் இருக்கும். ஒரு செயின் ஒரு லிங்க்கு, ஒரு செயின் ஒரு லிங்க் இப்படி தான் இருக்கும். அந்த செயினோட அளவு எவ்வளோ இருந்ததுன்னா இருபது மீட்டர். அப்போ நம்ம ஊரில் பயன்படுத்தப்பட்ட அளவு அடிக்கணக்கில் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். பன்னெண்டு இன்ச்சு சேர்ந்தது ஒரு அடி. நம்ம அடிக்கணக்கில் பயன்படுத்திட்டு இருக்கும்போது செயின் வந்து இருபது மீட்டரில் இருக்கும்போது நமக்கு ஒரு செயினோட நீளம் வந்து இருபது இன்ட்டு த்ரீ பாயிண்ட் த்ரீ போட்டிங்கன்னா அறுபத்தாறு அடி வரும். அப்போ ஒரு செயின் இருபது metre into three point three equal to sixty six feet into sixty six. எதுக்காக சிக்ஸ்டி சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் போகிறோன்னா, ஒரு நீளம் இன்ட்டு அகலம், லென்த் இன்ட்டு பிரெத்து தான் நமக்கு வந்து square feet. Metre into metre equal to metre square. ஓகேங்களா? இப்போ இந்த பக்கம் ஒரு அறுபத்தாறு அடி, இந்த பக்கம் ஒரு அறுபத்தாறு அடி. அப்போ அறுபத்தாறுக்கு அறுபத்தாறு வந்து நமக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் வரும். டிவைடட் பை டென், அப்போ அது வந்து பத்து சென்ட் நமக்கு கிடைக்கும். ஒரு செயின் டு செயின் போட்டால் பத்து சென்ட் கிடைக்கும். டிவைடட் பை டென் போட்டோம்னா ஒரு சென்ட் ஈக்குவல் டு நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சே நானூற்றி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஒரு சென்ட் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அப்போ நூறு சென்ட் சேர்ந்தது நமக்கு வந்து ஒரு ஏக்கர் கிடைக்கும். அப்போ ஒரு ஏக்கர் தோட்டம் ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட நூறு சென்ட் இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு சென்ட் நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ நூறு சென்ட் அவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம சென்டை பற்றி கற்றுக்கிட்டோம். நாளைக்கு நம்ம ஒரு குழி அப்படின்னா என்ன, ஏன்னா கிராமங்களில் பொதுவாக எனக்கு இத்தனை குழி இடம் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ குழினா என்ன, காணினா என்ன? பாரதியார் என்ன சொல்லியிருப்பார்னா, காணி நிலம் வேண்டும் கண்ணம்மா அப்படின்னு ஒரு பாட்டை பாடியிருப்பார். ஒரு மனுஷனாக பிறந்தா அவனுக்கு ஒரு காணி நிலமாச்சும் வேணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ காணினா என்ன, வேலினா என்ன, மானா என்ன, இதெல்லாம் பஞ்சாங்க கணக்கு. இதெல்லாம் எங்கே தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அந்த அளவீடுகளை அடுத்த சீரீஸில் பார்ப்போம். கண்டினியூவாக இந்த வீடியோவை பார்க்குறது உங்களுக்கு வெரி வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருந்தாலுமே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் அடிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.